நான்லாம் கத்தியெல்லாம் வச்சிடல சார். அப்படியே என்னிடம் நிச்சயமாக கத்தி இருந்திருந்தால் நான் அவர்களை வெட்டி இருப்பேன். இது என்ன இது? ஒரு ஒருத்தனுக்கு உயிருக்கு ஆபத்து ஏற்படுகிற போது தன் உயிரை தற்காத்துக் கொள்வதற்கு அவன் எதிர்த்தாக்குதல் செய்யலாம்னு அம்பேத்கர் சட்டம் சொல்லுது. நான் கையில் நான் மல்லிப்பூவை கட்டுன்னு இருக்கிறேன், நான் பெட்டையா? திருமாவளவன் சில வேலைகளில் தனியாக லுங்கி கட்டிக்கின்னு ரெண்டு மணிக்கு சில இடங்களுக்கு வராரு ஆட்டோவில் ஒண்டியா. அப்போது நான் நினைச்சேன்னா லுங்கி அவுக்கலாம்ல.
இவனுங்க மேலெல்லாம் புகார் அளிக்கணுங்கிறேன். புகார் அளித்து சட்டத்தின் முன் நிறுத்தி தக்க தண்டனையை பெற்றுத்தந்து களிதிங்க வச்சா தான் இவனுங்களுக்கெல்லாம் புத்தி வரும் அப்படிங்கிறதுல நமக்கு மாற்று கருத்து இல்ல. ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் டிஜிபி அலுவலக வளாகத்திற்கு வெளியே விசிகவினரால் கடுமையாக தாக்கப்படுறாரு. தாக்கப்பட்டு அவருக்கு வந்து கடுமையாக காயங்கள் ஏற்படுது, சட்டை வந்து கிழியுது. இவரும் பதில் தாக்குதல் நடத்துறாரு. இந்த சிறுத்தை குட்டிங்கெல்லாம் தெரிச்சு ஓடுன காணொளி சமூக ஊடகங்கள்ல வைரலாக பரவிட்டு இருக்கு. அதை பத்தி நம்ம கூட ஒரு காணொளி ஒண்ணு வெளியிட்டு இருந்தோம். அதன் தொடர்ச்சியாக ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் அவர்கள் மெரினா காவல் நிலையத்துல அவர் மீது தாக்குதல் நடத்திய இந்த விசிகா குண்டர்கள் மீது புகார் ஒண்ணு அளிச்சிருக்கிறாரு. நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் மூர்த்தி அவர்களுக்கு ஆதரவாக களமிறங்கியிருக்கிறாரு. நாம் தமிழர் கட்சிகளும் இந்த சிறுத்தை குட்டிங்களை சமூக ஊடகங்கள்ல தூக்கி போட்டு பொல பொல பொலன்னு பொளத்துட்டு இருக்காங்க. ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வெர்சஸ் விசிகா அப்படின்னு இருந்த பிரச்சனை இப்ப விசிகா வெர்சஸ் நாம் தமிழர் அப்படின்னு சொல்லி ஒரு வேற ஒரு தளத்துக்கு போய்கிட்டு இருக்கு. இப்ப நாம் தமிழர் கட்சி தம்பிகளுக்கும் விடுதலை சிறுத்தை கட்சியினருக்கும் நடுவே சமூக ஊடகங்கள்ல கடும் வாக்குவாதங்கள் ஏற்பட்டு இருக்கு. மூர்த்தி அவர்கள் கொடுத்த புகாரின் அடிப்படையில காவல்துறை நடவடிக்கை எடுக்குமா? சீமான் அவர்கள் மூர்த்தி அவர்களுக்கு அளித்த ஆதரவினால நாம் தமிழர் கட்சி வெர்சஸ் விசிகா மோதல் வெடிக்குமா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொலியில தெல்ல தெளிவா பார்க்க போறோம். இதெல்லாம் எங்க இருந்து தொடங்குது அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அருள் டிஜிபி அலுவலகத்திற்கு ஒரு புகார் ஒண்ணு அளிக்க வராரு. இந்த மாதிரி விசிகாவினர் வந்து என் மீது குண்டு வீசி கொல்ல பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி புகார் அளிக்க வர்றதாக இருந்துச்சு. அவருக்கு ஆதரவாக ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் வந்து டிஜிபி அலுவலகத்துக்கு வராரு. அங்க வந்த அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது தான் இந்த விசிகாவினர் வந்து தாக்குதல் அப்படின்னு ஒண்ணு நடத்துறாங்க. இந்த இடத்துல நீங்க எல்லாரும் உத்து கவனிக்கணும். பாமகவுடைய சட்டமன்ற உறுப்பினர், அதாவது ஒரு வன்னியருக்கு ஆதரவாக நம்ம அண்ணன் மூர்த்தி அவர்கள் பறையர் சமுதாயத்தை சார்ந்தவர், அவர் வந்து அங்க வந்து ஆதரவு தெரிவிக்கிறதுக்காக வர்றாரு அப்படிங்கிறப்ப எப்படி வந்து பறையரும் வன்னியரும் ஒன்றாக சேரலாம், எப்படி வந்து இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல இணக்கம் ஏற்படலாம் அப்படின்றதுக்காக நடத்தப்பட்ட தாக்குதலாக இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு வருது. ஏன்னா அண்ணன் மூர்த்தி அவர்கள் வந்து குடி ஒற்றுமை, அதாவது பறையர் சமுதாயத்தினர் வந்து எந்த ஒரு இடத்துலையுமே மற்ற தமிழ் சமுதாயங்களோட ஒன்றாக சேர்ந்து விடக்கூடாதுன்றதுல திருமாவளவன் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறார். அந்த அரசியலை தான் ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் வந்து உடைக்கிறார்.
பறையர் சமுதாய மக்கள் வந்து எல்லோரிடமும் நட்போடு இருக்கணும், இணக்கமோடு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த அரசியலை கையில் எடுத்து செய்யக்கூடிய நபர் தான் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். அத வந்து நம்ம நம்மளுடைய கட்சியிலிருந்து அ பறையர் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் வெளியேறி அ ஏர்போர்ட் மூர்த்தி பக்கம் போறாங்களே அப்படிங்கிறத புரிந்து கொண்ட திருமாவளவன் ஒரு மேடையில பேசுறாரு, பறையர்னு யாராவது வேஷம் கட்டி வந்தாங்கன்னா அவங்கள செருப்பை கழட்டி அடிங்க அப்படிங்கிறாரு. அவரு சொன்ன மாதிரியே இன்னைக்கு வந்து அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி மேல செருப்படுத்து இவனுங்க அடிச்சுட்டானுங்க. அதுதான் நூற்றுக்கு நூறு மறுக்க முடியாத உண்மை.
ஒரு செய்திகள் பரவி வந்தன. அதனை எதிர்த்து புகார் கடிதம் கொடுப்பதற்காக பாமக சட்டமன்ற உறுப்பினர் அருள் சற்று நேரத்தில் வர இருக்கிறார். அவருக்கு ஆதரவு தெரிவிக்கும் விதமாக யூடியூபர் ஏர்போர்ட் மூர்த்தி டிஜிபி அலுவலகத்திற்கு வந்திருந்தார். அப்போ
அது மட்டுமல்லாமல் தன் கட்சி தொண்டர்களை வந்து தூண்டி விடுறது. அதாவது அடங்கமறு, அத்துமீறு, திமிரு எழு, திருப்பி அடி அப்படின்னு. இன்னைக்கு ஏர்போர்ட் மூர்த்தி என்ன வந்து இந்த சிறுத்தை குட்டிங்களை திருப்பி அடிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் சிறுத்தை குட்டிங்க பின்னங்கால் புடனில பட தெரிச்சு ஓட ஆரம்பிச்சிருச்சுங்க. திருப்பி அடித்தால் தெரித்து ஓடு அப்படிங்கிறத வந்து திருமா அவர்கள் சொல்ல மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன்.
கைய கட்டி நாம வாய பொத்தி குனிஞ்சி நின்னதெல்லாம் தம்
எடுத்தேம்பாரு ஓட்டம்.
முறுக்கி விட்டு நடப்பதிந்த காலம்.
அது மட்டும் அல்லாமல் தன் கட்சி தொண்டர்கள் ஒவ்வொருத்தர் மீதும் பத்து வழக்கு இருக்கணும், பத்து வழக்கு இருந்தாதான் சிறுத்தை அப்படின்னு சொல்லி கொம்பு சீவி விட்டு இவர் வந்து இவருடைய தொண்டர்களுக்கு பழக்குனா அவங்க வந்து வன்முறையை கையில் எடுக்காம வேற என்ன பண்ணுவாங்க? சரி, நம்ம வந்து இந்த மாதிரி வன்முறையில ஈடுபட்டா நம்மளை பாதுகாக்கிறதுக்கு நம்மளுடைய தலைவர் இருக்காரு, அவரு பாத்துக்குவாரு. ஸ்டாலின் அவர்கள்ட்ட வந்து காவல்துறை இருக்கு, அந்த காவல்துறையிட்ட நம்மால பேசி நம்மளை வெளியில கொண்டு வந்தாரு அப்படிங்கிற தைரியத்துல தானே இதை பண்றாங்க. ஏன்னா இன்னைக்கு காவல்துறை கண் முன்னாடியே இப்படி ஒரு விஷயம் நடக்குது. நான் காவல்துறையை பார்த்து கேட்கிறேன், உங்களை உங்க காக்கி சட்டை போட்டிருந்த ஒருத்தரை இது மாதிரி ஒரு நாலு பேர் சேர்ந்து தாக்கி இருந்தா நீங்க என்ன பண்ணிருப்பீங்க? கை கட்டிட்டு வேடிக்கை பார்த்திருப்பீங்களா? இல்ல ஒரு ஆளுங்கட்சி எம்எல்ஏவை இது மாதிரி இவங்க தாக்குதலுக்கு உட்படுத்தி இருந்தாங்கன்னா என்ன பண்ணிருப்பீங்க? கை கட்டி வேடிக்கை பார்த்திருப்பீங்களா? ஏன் ஒரு ஆளுங்கட்சி கவுன்சிலரை தொட்டிருந்தா இந்நேரம் நீங்க பூந்து தடுத்திருப்பீங்க. ஆனா அங்க ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணனை கேவலப்படுத்தணும், அசிங்கப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு உள்நோக்கத்தோட இந்த நாலஞ்சு பேரும் சேர்ந்து அவரை செருப்பால அடிக்கிறானுங்க. அதை நின்னு நீங்க கை கட்டி வேடிக்கை பாக்குறீங்கன்னா நீங்க யாருக்காக வேலை செய்றீங்க? எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இந்த நிலை நாளைக்கு உங்களுக்கும் வரும். அன்னைக்கு உங்களுக்காக யாரும் பேச மாட்டாங்க. காக்கி சட்டை போட்டவங்களை வந்து கை வச்சாதான் இந்நேரம் நீங்க சும்மா இருந்திருப்பீங்களா? விட்டுருப்பீங்களா? எவனாவது ஒரு இளிச்சவாயன் அஜித்குமார் மாதிரி எவனாவது கிடைச்சா அவனை கூட்டிட்டு போய் வச்சு அடிச்சு ஆளை காலி பண்ண வேண்டியது. ஆனா இது மாதிரி குண்டர்களை வெறிச்செயலை செய்ய விட்டு வேடிக்கை பார்க்கிறது. இது மாதிரியான ஒரு கேவலத்தை ஏதாவது ஒரு நாட்டுல நம்மளால பார்க்க முடியுமா? இப்படி கைகட்டி வேடிக்கை பார்க்கக்கூடிய காவல்துறை இந்த குற்றத்துல ஈடுபட்ட நபர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுக்க போகுது? நியாயமா பார்த்தா இந்த குற்றத்துல ஈடுபட்ட ஐந்து பேர் மீதும் குண்டர் சட்டத்தை பாய்ச்சி உள்ள ஒரு வருஷத்துக்காவது களி தின்ன வச்சாதான் இவனுங்களுக்கு புத்தி வரும், இன்னொருத்தனுக்கு பயம் வரும். இந்த மாதிரி ஒரு அரசியல் கட்சி தலைவரை போய் தொடர்றதுக்கு அப்படின்றத யோசிப்பான். ஏன்னா ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை நடந்து முடிஞ்சு ஒரு வருடம் ஆச்சு. இதை வந்து அடுத்து வந்து அண்ணன் மூர்த்தி அவர்களுக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு. தொடர்ந்து என்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அப்ப ஏதோ ஒரு இடத்துல காட்டுல இல்ல கார்ல வர்ற வழியில எவனோ ஒருத்தன் வழிமறிச்சு பண்ணிட்டா அது கூட வேற, அங்க பாதுகாப்பு கொடுக்க முடியலன்னு சொல்லலாம். ஒரு டிஜிபி வளாகத்துல அந்த இடத்துல ஒரு ஆபீஸ்ல அங்க நடக்குது அப்படின்னா அங்க ஒரு காவலர் கூட நிக்கிறாரு அப்படின்னா அந்த காவலர் அப்படியே நிக்கிறாருங்க. அப்படி போய் நிக்கிறாரு, தடுக்க வேண்டாம். செருப்படுத்த அடிக்கிறானே போய் நின்னுயோ என்னையா பண்ற அப்படின்னு தடுக்க வேணாம். என்ன பண்ணிடுவான்? அவங்கள ஒரு காவல்துறை அதிகாரிகளை சொல்லியும் குற்றம் இல்லை. ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜை வெளியிட்டாரு ஒருத்தர் பெட்ரோல் பங்க் ஓனருன்னு சொல்லி அந்த ஓனரை படுகொலை செஞ்சானுங்க. மனசாட்சி இல்லாம துள்ள துடிக்க கொன்னானுங்க. ஒரு காலேஜ் பையன்ட்ட ரெண்டு சிறுத்தைங்க போய் அடி வாங்கிட்டாங்க. அடி வாங்கின அந்த ஒரு ஃபுட்டேஜ் வந்து அந்த பெட்ரோல் பங்க் ஓனர், ஒரு பெட்ரோல் பங்க்ல நடக்குது இந்த சம்பவம், அதை வந்து ரிலீஸ் பண்ணிடுறாரு. அது சமூக ஊடகங்கள்ல பயங்கர வைரலா மாறுது. அதுக்காக நீ எப்படிரா நாங்க அடி வாங்கின அந்த ஒரு ஃபுட்டேஜை நீ ரிலீஸ் பண்ணுவேன்னு அந்த பெட்ரோல் பங்க் ஓனரை வந்து கொன்னுட்டாங்க. அப்ப காவல்துறை அதிகாரிகளுக்கும் ஐயோ நாளைக்கு நம்ம தடுக்க போய் ஏதாவது ஒண்ணு பண்ண போய் நாளைக்கு நமக்கும் குடும்பம் இருக்கு, நம்மளையும் இவனுங்க ஏதாவது பண்ணிட்டானுங்கன்னா என்ன பண்றது அப்படிங்கிற அச்சம் காவல்துறையினருக்கே இருக்கு இந்த விசிகா நபர்களை பார்க்கும்போது. இந்த நிலையில தான் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் ஏர்போர்ட் மூர்த்தியார் அவர்கள் தாக்கப்பட்டதற்கு கடும் கண்டனங்களை தன்னுடைய எக்ஸ் தளத்துல பதிவு பண்ணியிருக்கிறாரு. எனக்கு உண்மையிலேயே அண்ணன் சீமான் அவர்கள் மீது கோபம் இருக்கு. அண்ணே எதுக்குன்னே வந்து இவர்களை வந்து விமர்சிக்க வேணான்னு சொல்றீங்க? இவங்க வந்து இந்த மாதிரி எல்லாம் செயல்பட்டா விமர்சனம் பண்ணாம வேற என்னன்னே பண்ண முடியும்? நம்ம எப்படி கடந்து போக முடியும்? நாளைக்கு இன்னைக்கு அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு நடந்தது நாளைக்கு நம்ம அண்ணன் சீமான் அவர்களுக்கு நடக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இந்த எக்ஸ் பிரிவு, ஒய் பிரிவு, இஜெட் பிரிவு பாதுகாப்பெல்லாம் அவருக்கு கிடையாது. அவர் பாட்டுக்கு போவாரு, அவர் பாட்டுக்கு வருவாரு. இவனுங்க உள்ள பூந்துகிட்டு இது மாதிரி இவரை வந்து அசிங்கப்படுத்தணும்ன்ற ஒரு நோக்கத்துல செருப்பை எடுத்து அடிச்சு எரிஞ்சு இது மாதிரி இவனுங்களுடைய செயல்பாடை பார்த்தீங்கல்ல, நாளைக்கு இது நமக்கு நடக்காது அப்படின்னு நம்மளால எப்படின்னே சொல்ல முடியும்? இன்னொருத்தருக்கு நடந்து நம்ம அதுக்கே நமக்கு இவ்வளவு கோவம் வருது. நாளைக்கு நம்ம அண்ணன் சீமானவர்களுக்கெல்லாம் இது மாதிரி ஏதாவது ஒண்ணு நடந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம காவல்துறை கிட்ட வைக்கக்கூடிய கோரிக்கை அப்படிங்கிறது ஒன்றே ஒன்று மட்டும்தான். இன்னைக்கு அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு நடந்தது நாளைக்கு உங்களுக்கும் நடக்கும் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மெரினா காவல் நிலையத்துல கொடுத்த வழக்கின் அடிப்படையில இவங்க மேல எஃப்ஐஆர் போட்டு இவங்களை அரெஸ்ட் பண்ணி தக்க தண்டனையை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம்.
அதே போல அரசாங்கத்திற்கும் ஒரு மிகப்பெரிய கடமை இருக்கிறது. இதுல எவனெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கானோ எல்லாரையும் கைது செய்து அவர்கள் மீது குண்டர் சட்டத்தை பாய்ச்சி ஒரு வருஷத்துக்கு அவங்கள களிதின்ன வைக்கிறது தான் இது மாதிரி அரசியல் கட்சி தலைவர்கள் மீது கை வைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு தக்க பாடமாக அமையும் அப்படிங்கிறது தான். நாம் தமிழர் கட்சி தம்பிகள் இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் தொடர்ந்து சமூக ஊடகங்கள்ல ஏர்போர்ட் மூர்த்திக்கு அவரா அவருக்கு ஆதரவாக களம் இறங்கி காணொலிகளை பதிவு பண்றது, சமூக ஊடகங்கள்ல பதிவு போடுறது, அதை பார்க்கும்போது உண்மையிலேயே நமக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. தவறு எங்க நடந்தாலும் அதை தட்டி கேட்கணும் அப்படிங்கிறதுல நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு நடந்த அநியாயத்திற்கு நீதி கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்யறேன். நாம் தமிழர் கட்சி தம்பிகள் இந்த காணொலியை நிறைய பேருக்கு எடுத்து கொண்டு போய் சேருங்க. இவர்களுடைய அரசியல் என்ன அப்படிங்கிறது ஊர் மக்களுக்கும் உலக மக்களுக்கும் தெரியட்டும். நன்றி, வணக்கம்.
செங்குருதி சேயோனே வங்கொடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.